One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அனுஷ நட்சத்திரத்தில் சூரியன்லேருந்து கேது வரைக்கும் ஒன்பது கிரகங்கள் நின்றால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது அனுஷ நட்சத்திரத்தை பற்றி நம்ம பல விஷயங்கள் சொல்லி இருந்தால் கூட இன்றைக்கி வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கியமான நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக்கியமான நட்சத்திரங்கள் தோஷமில்லாத நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுக்கும்போது அனுஷத்துக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அனுஷ நட்சத்திரம்ங்கிறது சனியோட நட்சத்திரம். அது இருக்கக்கூடிய இடம் வந்து செவ்வாயுடைய ராசி. அடுத்தது பார்த்திங்கன்னா அது ஒரு நீர் ராசி. அப்போ அனுஷ நட்சத்திரம் பார்க்கும்போது அறிவில் சிறந்தவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. காஞ்சி மகா பெரியவர் வந்து அனுஷ நட்சத்திரம் அவர் இன்றைக்கி பிறந்த நாள்லாம் வந்து அது ஒரு கொண்டாடிட்டுலாம் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி இதில் நிறைய பேர் முக்கியமான விஐபிக்கெல்லாம் நிறைய பேர் பிறந்திருக்காங்க. பட் அனுஷ நட்சத்திரத்துக்கு ஒரு அடையாளமாக நம்ம அவரை சொல்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது அனுஷ நட்சத்திரம். அனுஷம் அப்படின்னாலே அதுக்கு பேர் வந்து பனை அப்படின்னு பேர். இந்த பனை மரம் இருக்கு இல்லையா? பனை மரம் வந்து ஒரு இடத்துல முளைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பனை மரமே முளைக்கலைன்னா அது வாழ்வதற்கே தகுதியற்ற நிலம் அப்படின்னு பேர். ஏன்னா பனை மரம் வந்து எவ்வளவு வறட்சியான இடத்தையும் எவ்வளவு வறட்சியான பகுதியையும் தாக்கு பிடித்து வளரக்கூடிய ஒரு மரம் இல்லையா? அந்த மரமே வளர்வதற்கு கூட ஒரு தகுதி இல்லைன்னா அங்கே மக்களே வாழ்வதற்கு தகுதியற்ற இடம்னு சொல்லுவாங்கள்ல. அடுத்து பனை மரத்தோட இன்னொரு தன்மையை நம்ம பார்க்கணும். பனைமரம் வந்து வளர்வதற்கு வந்து நீண்ட காலம் எடுத்துக்கும். அதே போல் நீண்டு நிலைத்து வாழும். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்கள் பனை வெல்லத்துலேருந்து ஆரம்பித்து பதநீர் வரைக்கும் ஆரம்பித்து அதோடைய நார், அதோட இலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அனுஷ நட்சத்திரமும் கிட்டத்தட்ட அப்படி தான். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து எடுத்தோடனே அவங்க முன்னேற்றத்தை சந்திக்கிறது வந்து போராட்டமாக இருந்தால் கூட அவங்க செய்கிற ஒரு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா காலம் கடந்து நிற்கக்கூடிய அளவுக்கு அவங்க சில விஷயங்களை செய்வாங்க. அடுத்தது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போய் நம்ம ஒரு விளக்கத்தை போய் அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க சொல்கிற விளக்கம்ங்கிறது அதுக்கு அடுத்தது நமக்கு அதில் சந்தேகமே வராத அளவுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனால் அதுக்குன்னு எல்லாருக்கும் அந்த கேரக்டர் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. அனுஷ நட்சத்திரத்துக்கு இந்த கேரக்டர்லாம் வந்து ப்ளஸ் கேரக்டர், மைனஸும் எல்லா கேரக்டர்களும் இருக்கும். அதை பற்றி நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு ரோல் மாடலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரோல் மாடல் நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதை நோக்கி நீங்கள் பயணிக்கணுங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தலைமுறைகளை கடந்தும் புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், அவர்களுடைய பதிவுகள் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கும் பயன்படுங்கிறதுனால அதில் வந்து அவங்கள ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் ரொம்ப முக்கியமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்காங்கல்ல, அந்த எலும்பு அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து தரவாக இருப்பாங்க.
படிக்காதவர்கள் கூட பார்த்திங்கன்னா இந்த உடம்புல சுளுக்கு எடுக்கிறது, அந்த அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள், பிசியோதெரப்பி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இயல்பாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. கிராமங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க ஆர்த்தோலாம் படிச்சிருக்க மாட்டாங்க. நான் அவங்க வந்து கட்டு கட்டி விட்டாங்கன்னா உடஞ்ச எலும்பு கூடிரும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தசை பிடிப்புகளை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் பெரிய கல்வி அறிவுலாம் இருக்குது. இன்னும் சில பேர் நிறைய பேருக்கு எழுத படிக்க கூட தெரியாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். படித்தவர்கள்லேருந்து படிக்காத வரைக்கும் கூட அவர்களுக்கு மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். கண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவங்க நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பல்லை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் அந்த கண், பல், எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவர்களே மருத்துவர்களாக இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அந்த துறையில் ரொம்ப சிறப்புற்று விளங்குவாங்க. நிறைய சம்பாதிச்சாங்களான்னு கேட்கக்கூடாது. புகழ்பெற்ற மருத்துவர்களாக இருப்பாங்க, நல்ல மருத்துவர்களாக இருப்பாங்க. நம்ம கூட இப்போ பார்க்குறோம்ல, அஞ்சு ரூபாயில் ட்ரீட்மெண்ட் பண்ணுற டாக்டர்லாம் இருப்பார்ல. சென்னையில் கூட ஜெயச்சந்திரன் ஒரு டாக்டர் வந்து அஞ்சு ரூபா தான் அவர். இந்த அவர் இப்போ தான் சமீபத்தில் இறந்து போனார். அவரோட மறைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோடியை வந்து இரங்கல் செய்தி அனுப்பியிருப்பார் பிரதமர் மோடி. அந்த மாதிரிலாம் செய்கிறாங்கல்ல, இதெல்லாம் அதோட தன்மை. அவர் அந்த நட்சத்திரமானு தெரியாது. இதெல்லாம் அந்த மாதிரி தன்மைகளை வந்து ஒப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அந்த அனுஷ நட்சத்திரத்தில் சூரியன் தான் கிட்டத்தட்ட அப்படி இருப்பாங்க, அவங்க சார்ந்த துறையில் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அனுஷ நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனத்தின் மேலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே போல் மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தணும்னு நினைப்பாங்க. டெக்னிக்கல் அப்படின்னு சொல்கிறோம்ல, டெக்னிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கேமரா ஹேண்டில் பண்ணுறது, எடிட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷுவல் மீடியா நிறைய பேர் சாஃப்ட்வேர்லேயும் நல்ல துறைகளில் இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ் கேரக்டராக இருப்பாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப உற்சாகமாக பேசுவாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அவங்களே கேட்பாங்க இல்லையா. ஏன்னா சந்திரன் வந்து அந்த இடத்துல நீச்சமாகறனால இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அறிவில் சிறந்தவர்கள் அப்படிங்கிறத எந்த வகையிலையும் வந்து நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாது. அதை அவர்களுக்கு நல்லதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்குங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்லணும். அடுத்து அனுஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால், அனுஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தொழில்நுட்பம் அவங்க படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ தொழில்நுட்ப நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பில்டிங்கெல்லாம் கட்டும்போது பார்த்திங்கன்னா இன்ஜினியர்ஸ் மார்க் பண்ணி சில பிரச்சனைகளை கிளியர் பண்ண முடியாது. ஆனால் சாதாரண மேஸ்திரி வந்து அப்படியே மைண்டில் யோசித்து அந்த ப்ராப்ளத்தை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார் இல்லையா. இந்த மாதிரி சில நாலேஜ் இருக்கும். இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கும் அப்நார்மல் நாலேஜ் இருக்கும். இந்த சேர்க்கை இருந்து அவங்க இன்ஜினியரிங் படிக்கலைன்னா கூட அவர்களுக்கு இந்த மாதிரி நாலேஜ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து நான் கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது உதாரணம் சொன்னேன். பொறியியல் சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் அந்த இதில் வந்து அவங்களுக்கு அந்த கவனம் இருக்கும். அருமையான மேக்கப் பார்த்து கரெக்டாக இது கிடைக்கலன்னா அவங்க லேத்துலேயே உட்கார வச்சு இந்த ஒரு மிஷ் பார்ட்ஸை செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் அந்த நாலேஜ். அதே போல் மருத்துவம் சார்ந்த துறையிலும் அவர்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்குங்கிறத இந்த இடத்துல மறந்துடக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தில் புதன் இருந்தால், அனுஷ நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுக சிறுக சேர்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக போய் கையில் பணம் இருந்தால் கூட எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை லாக் பண்ணணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் அது சார்ந்த துறைகள்லையும் அதிக கவனம் செலுத்துகிறவங்களாக இருப்பாங்க. இசை சம்மந்தப்பட்டதில் வந்து நாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த இஎம்ஐ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரப்பர் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் வந்து அவர்களுக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்குங்கிறத இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த புலனாய்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எந்த ஒரு விஷயம் கிடைச்சா கூட அதை தோண்டி துருவி அதோட டாப் டு பாட்டம் எடுத்து சொல்கிறாங்கல்ல, இது வந்து அனுஷ நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் அந்த கேரக்டர் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். துப்பு துலக்கும் நாலேஜ், அவங்க வந்து சிஐடி ஆஃபீஸராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சாதாரண விஷயம் நம்மளை சுற்றி என்ன நடக்குங்கிறத ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்க கண்டுபிடிக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரத்தில் குரு இருந்தால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்துகிறவங்களாக இருப்பாங்க. நிர்வாகவியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேனேஜ்மெண்ட்டு எப்படி இருக்கணும், அதாவது நீங்கள் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம், சாதாரண பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எத்தனை மணிக்கு கடை திறக்கணும், எத்தனை மணிக்கு கடை திறந்தால் பப்ளிக் வந்து இந்த இடத்துல வருவாங்க, கூட்டமே இல்லாத இடத்துல உட்காந்து கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்க முடியாதுல்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் கடையை சாத்திட்டே போயிடுவாங்க. ஏன்னு கேட்டால் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு கஸ்டமர் வருவார் சார், இந்த நேரத்துக்கு எதுக்கு கடையை திறந்து வைக்கணும், நாலு மணிக்கு திறந்தோம்னா அதுலேருந்து பத்து மணி வரைக்கும் ஜம்முன்னு வியாபாரம் ஓடும் சார் அப்படிம்பாங்கள்ல. இந்த மாதிரி நிர்வாகம் அவங்க சார்ந்த துறையில் மிகப்பெரிய இடங்கள்லேருந்து ஒரு க பார்த்திங்கன்னா இந்த சட்ட நுணுக்கங்களை எல்லாம் வந்து புது சட்டம் இயற்றுதலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களும் அவங்கள தான் இருப்பாங்க. சாதாரண விஷயங்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்கான விதிகளை வகுத்து கொடுப்பவர்களும் இவர்களாக இருப்பாங்கங்கிறது இதுதான் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் குரு இருக்கிறதோட தன்மை. மேனேஜ்மெண்ட்டை சம்மந்தப்பட்ட படிப்புகளில் அதிகம் கவனம் செலுத்துவாங்க. எது படிச்சிருந்தாலும் அதில் ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் அவங்களுக்கு இருக்கும். அந்த வாய்ப்பு வரும்போது அதை அவர்கள் நல்லா படித்து முடிப்பாங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், அனுஷ நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்திருந்தால் கூட அவர்களுக்கு தேவையான பணம், அதாவது குறைந்தபட்சம் அடிப்படை தேவைகளுக்கு உரிய பணம் வந்து ஏதாவது ஒரு இடத்துலேருந்து அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அவங்க வந்து இந்த சாப்பாட்டில் வந்து ரொம்ப ருசி பார்த்து சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த கல்யாண வீடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா விதவிதமான காய்கறி அது இதெல்லாம் பலகாரங்கள்லாம் நிறைய இருந்ததுன்னா சில பேர் மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குன்னு சாப்பிடாம வந்துடுவாங்க. இவங்களுக்கு எப்படின்னா கொஞ்சமாக சாப்பிட்றவங்களாம் நிறைய சாப்பிட்றாங்களா, அந்த ஃபுட்டு வைக்கிற ஸ்டைலை பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்கணும். அது விதவிதமாக வச்சுருப்பாங்கல்ல, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுன்னு போப்பாங்கல்ல, அந்த மாதிரி தாட் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த கமகமன்னு இருக்கும். நம்ம வந்தோம்னா நம்மளை பார்த்து எதுக்கு உள்ளவங்களுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்கணும் சொல்லுவாங்கள்ல, அவங்க மூஞ்ச பார்த்தோன்னா ரயிலுக்கு போகிறோன்னு ஜெயிலுக்கு போவான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம முகத்தை பார்த்தா கலகலன்னு இருக்கணும், சந்தோஷமாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த தன்மை இருக்கும். ரொம்ப எமோஷனல் கேரக்டராக இருப்பாங்க. எப்படின்னா ஒருத்தவங்க மேலே அன்பு செலுத்திட்டாங்கன்னா அவ்வளோதான், அதை வந்து மாற்றுறது கஷ்டமாக இருக்கும், விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் பிடிக்கலன்னா கூட அதே மாதிரி தான் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த மாதிரி கேரக்டர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கிராம காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த முனீஸ்வரன், ஐயனார், இந்த மாதிரி கோயில்கள் மேலே வந்து அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காவல் தெய்வங்களை வந்து ரொம்ப விரும்பி வணங்குறவங்களா பல பேர் இருப்பாங்க. எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும்னா கூட சில பேர்களுக்கு வந்து அந்த தாட்டு அதிகமாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் சனி இருந்தால், அப்போ சனி நட்சத்திரத்தில் சனியே இருக்குது, ஆனால் இருக்கிற வீடு அதுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால தொழில் ரீதியாக வந்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த தொழிலில் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விரும்புகிற மாதிரியான தொழில்கள்லாம் ரொம்ப அமையிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில தொழில்களை ரொம்ப நேசி செய்கிறப்ப அதை எந்த என்ன சூழ்நிலைகள், ஒன்று நிறுவனம் வந்து இவரை வேணான்னு நினைக்கிது, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழல் வந்து இவருக்கு ஒத்து வராத அடிக்கடி வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அதாவது நம்ம ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, இருக்கிற பொழுதை வந்து வெட்டியாக கழிக்காமல் ஏதாவது ஒரு பயனுள்ள வேலையை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து இந்த தாட் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில இந்த விடாப்பிடியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் எனக்கு எவ்வளவு ஆதாயம் வருதுன்னு பார்க்குறத விட எனக்கு பயன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, மற்றவர்களுக்கு இதனால் பயன் இருக்கணும், அதுக்காக வந்து நான் என்ன வந்து என்ன நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இந்த கேரக்டர்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி இந்த ஈடுபாடு, இந்த பனை பனை பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்பாங்கள்ல. இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், மாடர்னாக வந்து பேக்டு ஃபுட்ஸை நிறைய சாப்பிட்றோம். அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இயற்கையாக கிராமங்களில் எந்தெந்த காலத்தில் பாரம்பரிய உணவுகள் மறந்து போச்சு அதை கொண்டு வாங்க திரும்ப, அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறோம்ல. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நவீனத்தை வந்து ஓரளவு ஏற்றுக்கிட்டால் கூட பாரம்பரியத்தோட சிறப்புகளை புறக்கணிச்சிடக்கூடாது, அதையும் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு அந்த குணம் இருக்கும். எப்போதுமே இந்த ரெஸ்டாரண்ட்டாவது ஹோட்டலாவது ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். அனுஷ நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் சரி கேது இருந்தாலும் சரி ரெண்டும் ஒரே மாதிரியான பலன் தான். இந்த இடத்துல ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது உச்ச பலம் பெற்றிருக்கு இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும், பிரம்மாண்டமாக செய்யணும். எல்லாருமே தொழில் செய்கிறாங்க, நம்ம ஒரே இடத்துல தொழில் செஞ்சு என்ன பிரயோஜனம், இந்த நூறு பேருக்குள்ளே நம்ம ஒரு டாப் லெவலாக சொல்லப்படுறவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம். அதே போல் பார்த்திங்கன்னா என்ன துறையில் இருந்தாலும் சரி, நான் தொழிலை மட்டும் சொல்கிறோம், எல்லா துறையிலுமே நம்ம டாப்பில் இருக்கணும், நம்ம தனித்தன்மையோடு தெரியணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதுக்கான எஃபர்ட் முறையாக போட்டாங்கன்னா அந்த நிலையை அடைவதற்கும் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்பை விட அதிர்ஷ்டத்து மேலே நம்பிக்கை இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, குறுக்கு வழிகளை நிறையா தேர்ந்தெடுக்க நினைப்பாங்க. சில பேர் பா முன்னுக்கு வந்துடுவாங்க, பல பேர் பாதிக்கப்படுவாங்க. அதனால் உழைப்பு தான் நமக்கு முக்கியம். ஏன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம் சனியோட நட்சத்திரங்கிறனால உழைப்பு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து அவர்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட அடுத்த தலைமுறைகளுக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அடுத்தது அனுஷ நட்சத்திரத்தில் கேது இருந்தால், அனுஷ நட்சத்திரத்தில் கேது இருந்தால் கிட்டத்தட்ட அது விருச்சிக ராசியில் வந்து கேது உச்சமாக இருந்தால் கூட சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க வந்து பெரிய அளவுக்கு ஒரு உற்பத்தியை பெருசுப்படுத்தணுங்கிற நிலவரத்தை விட எக்ஸ்பென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற நிலவரத்தை விட டெக்னாலஜிகளை புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை. அதாவது ஒரு மிஷின் வந்து ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா இது ஒரு மணி நேரத்தில் இதே டபுளாக பண்ணுறதுக்கு என்ன விஷயம், அதுக்கு என்ன புது டெக்னாலஜி அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரி அந்த நுணுக்கங்கள் அதிகமாக கவனம் செலுத்துகிறவங்களாம் இருக்கிறவங்கள இவங்க இது மருத்துவத்துறையில் கூட புது புது மருந்துகளை கண்டுபிடிப்பாங்க. இதை இதில் மாற்றி போட்டால் எப்படி, அதை இதில் மாற்றி போட்டால் எப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருப்பாங்க. மேக்சிமம் பார்த்திங்கன்னா தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் ரொம்ப கவனம் செலுத்த மாட்டாங்க. தூய்மையாக இருக்கிறத மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. இவர்களும் பார்த்திங்கன்னா தனக்காக இல்லாமல் மற்றவர்களுக்காக ஏதாவது செய்யணும், நமக்கு பிறகும் அடுத்து வர ஜெனரேஷன் இது யாருக்கு வேணாலும் பயன்பட்டு இந்த சொசைட்டிக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. ஆனால் வீடுகளில் அதை ஒத்துப்பாங்களா? மற்றவங்க இல்லையா, அடுத்த வீட்டுக்காரனை பார்த்தியா, எத்த வீட்டுக்காரனை பார்த்தீங்களா அப்படி சொல்லுவாங்கள்ல. அதனால் அந்த மாதிரி குடும்ப ரீதியான கொஞ்சம் ஈடுபாடு சற்று குறைவாக இருக்குங்கிறத இதுதான் வந்து முக்கியமான பலனாக எடுக்கலாம். என்ன நேயர்களே, அனுஷ நட்சத்திரத்தில் சூரியன் முதல் கேது வரை இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத பார்த்தோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.